ஹீலர் உபைது ரஹ்மான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. நிறைய பேர் ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சார், நீங்கள் இந்த உணவு சாப்பிடாதீங்க, அந்த உணவு சாப்பிடாதீங்க அப்படின்னாங்க. நான் உங்கள்கிட்ட திரும்ப கேட்டேன், எந்த உணவு சாப்பிடாதீங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நிறைய நச்சுத்தன்மையான உள்ள உணவுகளை வந்து நீங்கள் எடுக்காதீங்க, கலரிங் ஃபுட்டு, செயற்கை சுவையூட்டிகள், இந்த பேக்கெட் ஃபுட்டெல்லாம் எடுக்காதீங்க, நம்ம தலைமுறை அதிகமாக பாதிக்கிறாங்க. பொதுவாக வந்து இன்றைக்கி கலரிங் ஃபுட்டில் ரோஸ் எசன்ஸு கலக்கப்படக்கூடிய உணவு, கலர் கலராக இருக்கிற மிட்டாய்கள், கலர் கலராக இருக்கிற கேக்கு, கலர் கலராக இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸு, இப்படி நம்ம வெரைட்டிஸ் வெரைட்டியாக சாப்பிட்றோம் தெரியுமா கலரிங்க. இந்த குடலில் போயிட்டு ஜீர்ணிக்காமல் இந்த குடல் சுவரில் தங்கிய அந்த செல்லுகளை அழித்து அது கேன்சராக மாறுது அப்படின்னு ஆய்வு சொல்லுது. இப்போ சரிங்க, இந்த மாதிரி அதே மாதிரி நம்ம கண்டது குப்பைகளை உணவுகளை சாப்பிட்றோம்ல, சரிங்க, சாப்பிட்டுட்டு நோய் வந்துடுச்சு. ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர், ஒருத்தருக்கு கேன்சர். கிட்னி ஃபெயிலியர் வந்து உப்பு இல்லாமல் சாப்பிடுங்க, நீங்கள் இப்படி தான் உணவு எடுக்கணும். அப்போ நீங்கள் உணவு பழக்கத்துக்கு மாறுறீங்கல்ல. நான் சொல்கிற ஆரோக்கியம் இப்படி சாப்பிடுங்க, நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம்னு சொல்கிறது பெஸ்ட்டாக. நோய் வந்த பிறகு நீங்கள் திண்டதெல்லாம் திங்காதேன்னு சொல்லி நோயோடு வச்சுக்கிறது பேர் சிறந்த வழியா? நீ கேன்சர் வந்துட்டால் நம்ம இதை சாப்பிட்டது இதனால தான் இன்றைக்கி நோய் வந்துச்சுன்னு கூட நம்ம தெரியாமே வாழ்கிறோமா இல்லையா? ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி அதை தடுக்கும் வழிமுறையை கண்டுபிடிச்சி அதை வாழ கற்றுக்கிட்டா நமக்கு வந்த பிறகு நம்மளால் வாழவே முடியலையில, நம்ம நினைக்கிற மாதிரி சாப்பிட முடியலையில. நினைக்கிற மாதிரி வாழணும், நினைக்கிற மாதிரி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க, நான் ஒன்றே ஒன்று தான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நம்ம உடலுக்கு கெடுதி செய்யக்கூடிய உணவை மட்டும் தவிருங்களேன், வேற ஒன்றுமே நான் சொல்லலையே. அப்போ இந்த வாழ்வியலை கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம்ல. இதுதாங்க நான் என்னுடைய வழிமுறையே இதுதான். இதில் நிறைய எதிர்ப்புகள் இருக்கும், நான் கவலைப்படுறதில்ல. என்னால் முடிஞ்சால் நன்மையை ஏவறேன், தீமையை தடுக்கிறேன். நன்மையும் தெரிஞ்சால் நீங்கள் ஏற்றுக்குங்க, தீமையும் தெரிஞ்சால் விட்டுருங்க. இல்லை நான் சொல்கிறதே தப்புன்னு நினச்சாலும் என்னையும் விட்டுருங்க. பிடிச்சிருந்துச்சா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.